ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். நாம் வாழும் வாழ்க்கையில் இறைவன் நாமம் சொல்லும்போது நமக்கு கிடைக்கும் பலன்களை பற்றி நாம் பார்க்கலாம். நாம் முதலில் சொல்ல வேண்டிய நாமம் நமது குலத்தை காக்கும் குலதெய்வத்தின் நாமம். ஒவ்வொரு குலத்திற்கும் ஒவ்வொரு குலதெய்வம் உள்ளது. அந்த குலதெய்வத்தின் நாமத்தை தான் முதலில் நாம் ஜெபிக்க வேண்டும். அடுத்தபடியாக நமது பித்திருக்கள், அதாவது மூதாதையர்கள் நம்முடன் இருந்து வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள், ஆசீர்வாதம் செய்து கொண்டே இருப்பார்கள். அவர்களை நினைத்து நாம் வணங்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவர்கள் நாமத்தை சொல்வதால் நமது குடும்பத்தில் அனைத்து சுப காரியங்களும் நல்லபடியாக நடக்கும் என்பது ஐதீகம். மூன்றாவதாக நமது வாழ்க்கையை ஒளிர செய்பவர்கள், அதாவது குருவாக இருந்து நல்வழி காட்டியவர்கள், இவர்கள் ஆசீர்வாதம் கிடைத்தால் கடவுளுடன் ஆசீர்வாதம் நேரடியாக நமக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக கடவுள் அருள்நிலை பெற்ற குருமார்கள் நமக்கு கிட்டே இருந்து அனைத்து காரியங்களையும் நல்லபடியாக செய்து கொடுப்பதாக கடவுளுடைய நிலை குரு குருகளுக்கு கிடைத்துள்ளது. அருள்நிலை நமக்கு கிடைக்கும்போது மாதா, பிதா, குரு, தெய்வம் என்று சொல்வார்கள். மாதா நமக்கு குலதெய்வமாக விளங்குகின்றாள். ஒரு தாய் பாலூட்டி தன் குழந்தையை வளர்ப்பது போல் நமது குடும்பத்திற்கு தேவையான அனைத்து நல்ல காரியங்களும் குலதெய்வம் இருந்து காப்பதால் மாதாவாக குலதெய்வம் விளங்குகின்றது. அடுத்தபடியாக பிதாவாக இருந்து நமக்கு குலத்தை காப்பவர் நமது மூதாதையர்கள். அவர்கள் பிதாவாக இருந்து நமக்கு வழி நடத்துகின்றார்கள். மூன்றாவதாக நமது குருவாக இருந்து வழி வழிகாட்டுபவர்கள் குரு தெய்வமாக வணங்க வேண்டும். நான்காவதாக அவரவர் இஷ்ட தெய்வத்தை வணங்கலாம். ஏனென்றால் இந்த மூன்று கதவுகள் திறந்தால் மட்டுமே நாம் வணங்கும் இஷ்ட தெய்வம் நமக்காக வழி நடத்தும். நாம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தெய்வம் பிடித்த தெய்வமாக வணங்குகின்றோம். அவரவருக்கு பிடித்த தெய்வத்தை நாமத்தை சொல்லி வணங்கலாம். நான் முதலில் ஓம் என்ற பிரணவ மந்திரம் அண்டம் அடக்கும். ஓம் என்றால் அனைத்து தெய்வங்களும் அதனுள் அடக்கம் என்பதே ஈசனின் கட்டளையாகும். ஓம் முருகா என்று சொல்லும்போது மும்மூர்த்திகள் அருளுகின்றனர். படைப்ப படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று தெய்வங்களும் முருகனுள் இருந்து வழி நடத்துகிறார்கள். முருகா என்று சொல்லும்போது மும்மூர்த்திகள் அருளுகின்றனர். ஓம் நமச்சிவாயா என்று சொல்லும்போது அண்ட சராசரங்களை காக்கும் பஞ்சபூதங்கள் அருளுகின்றன. பிறவி எனும் பெருங்கடலிலிருந்து நீந்தி வழிவகுக்கும் மந்திரமே ஓம் நமச்சிவாயா. ஓம் நமோ நாராயணா என்று சொல்லும்போது எட்டெழுத்து மந்திரம். அந்த மந்திரம் சொல்லும்போது ஓம் நமோ நாராயணா என்று உச்சரிக்கும் போது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக உச்சரிப்பார்கள். மருந்தை உட்கொள்ளும் பொழுது அவனை நினைத்து உட்கொள்ளும் போது விஷ்ணுவாக வந்து காக்கின்றான். உணவை உட்கொள்ளும் பொழுது அவனை நினைத்து உணவை உண்ணும்போது ஜனார்த்தனனாக வந்து அருளுகின்றான். படுக்கச் செல்லும் போது அவனை நினைத்து படுக்கும்போது பத்மநாபனாக வந்து பாலிக்கின்றான். திருமணத்தின் போது அவனை நினைத்து திருமணம் செய்யும் போது பிர பிராஜபதியாக வந்து நிற்கின்றான். யுத்தம் செய்யும் பொழுது அவனை நினைத்து யுத்தம் செய்யும் போது சத்திரதாரியாக வந்து நிற்கின்றான். வெளியில் கிளம்பும் பொழுது அவனை நினைத்து செல்லும்போது திரி விக்கிரமனாக வந்து நிற்கின்றான். நண்பனாய் அவனை பார்க்கும்பொழுது ஸ்ரீதரன் வந்து அருளுகின்றான். கெட்ட கனவு காணும் பொழுது அவனை நினைத்து எழுந்து கோவிந்தா என்று சொல்லும்பொழுது கெட்ட கனவுகள் விளங்கி செல்கின்றன. கஷ்டம் வரும்போது அவனை நினைத்து அழைத்தால் மதுசூதனன் என்று மதுசூதனனாக வரு வருகின்றான். காடுகளில் செல்லும் பொழுது தைரியம் பிறக்க நரசிம்மனாக வந்து அடியார்களை காக்கின்றான். நெருப்பால் துன்பம் வரும்போது அவனை நினைத்தால் அவனே மகாவிஷ்ணுவாக வந்து மாளுகின்றான். தண்ணீரில் துன்பம் ஏற்படும் போது அவனை நினைத்தால் அவனே ஸ்ரீ வராகன் என்று வராகமூர்த்தியாக அருளுகின்றான். ஆபத்தான மலையில் மீது ஏறும்போதும் சமயத்தில் அவன் நாமத்தை நினைக்கும் பொழுது அவனே ஸ்ரீராமனாக வந்து அருள் பாலிக்கின்றான். நடக்கும் பொழுது உள்ளத்தால் அவன் பாதம் பற்றினாலே அவனே வாமனனாக வந்து வாமன ரூபத்தில் வந்து அருள் பாலிக்கின்றான். இறக்கும் தருவாயில் நமக்கு நினைக்கும் போது ஓம் நமோ நாராயணா என்றும் சொல்லுவார்கள், ஓம் நமச்சிவாயா என்றும் சொல்லுவார்கள். இப்பிறவி பெருங்கடலை நீந்துவதற்கு அந்த நாமம் சிறந்த நாமமாக விளங்குகின்றது. எல் எல்லா சமயங்களிலும் பக்தனுக்கு அருள ஓடோடி வருவதில் அவன் மாதவனாக இருக்கின்றான், கேசவனாக இருக்கின்றான், முருகனாக இருக்கின்றான், ராமபிரானாக இருக்கின்றான், நமச்சிவாயாக இருக்கின்றான். சகல தெய்வங்களாகவும் அவரவர் இஷ்ட தெய்வமாக வந்து அருள்பாலிக்கின்றன. இப்படி ஒவ்வொரு நாமமும் நாம் சொல்லும்போது எல்லா செல்வங்களும் பெற்று அவரவர் வாழ்க்கையில் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா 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 அரோகரா.